வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? சரி, எங்களுக்கெல்லாம் எப்பதான் வாய்ப்பு கொடுக்கறதா இருக்கு சொல்லுங்க. போட்டவங்களுக்கே திரும்ப திரும்ப வந்து போடுறீங்க, அவங்களே தான் திரும்ப திரும்ப. ஆஹ் அததான் சொல்ல வரேன். நம்ம பொண்ணுன்றதையும் தாண்டி ஒரு நல்லவங்களுக்கு, நேர்மையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அப்புறம் இந்த இந்த சாக்கடை, இந்த ரோடெல்லாம் எப்படி மாறுதுன்றத நீங்களே கண் கூட பாப்பீங்க. ஒரு ரெண்டு வருஷம் தானேம்மா பாக்கி இருக்கு. அவர் இறந்து போயிட்டார் நடுவுல நம்மளுடைய எம்எல்ஏ. அதனால இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான் பாக்கி இருக்கு. அந்த ரெண்டு வருஷத்துக்கு ஒரு நேர்மையானவங்கள, நல்லவங்கள தான் தேர்ந்தெடுத்து பாருங்களேன். திரும்பவும் அவங்களுக்கே வாய்ப்பு கொடுக்குறீங்க. அப்ப முன்ன இருந்தவர் என்ன செஞ்சாரோ அதே தானே அவர் செய்வாரு. முன்ன இருந்தவர் என்ன பண்ணாருன்னு உங்களுக்கே தெரியும், என்னென்ன பண்ணியிருக்காருன்னு. அதனால அந்த ஆயிரம் ரூபாய் இலவச பேருந்து, இந்த நூறு நாள் திட்டம், இதை மட்டுமே நம்பி நம்ம அவங்களுக்கு வாக்கு செலுத்தினது போதும். அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயம்லாம் இருக்குது. நிறைய இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நாங்க நலத்திட்டங்கள் வச்சிருக்கோம். டாஸ்மார்க்கெல்லாம் முழுசா நான் மூடி காட்டுறேன், சரிங்களா? டாஸ்மார்க் நடத்துறவங்க கிட்டயே திரும்ப ஓட்டு போட்டு டாஸ்மாக்கை மூடுன்னு சொல்றதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அறியாமை. அதனால மூடி காட்டுறோம், நீங்க ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க.
வாடா, அம்மா பேர் உக்காந்து நிக்கிறாங்க, போய் உஷா விட்டு.
அவன் அவசரம் அவனுக்கு.
குழந்தை அவனுக்கு என்ன தெரியும்?
சரிம்மா,
இயல்பா வாழ்ற வாழ்க்கையில என்னவோ அது எல்லாரும் அது வருது போறாங்க, அவ்வளவு.
சரி வர வர.
அது ஒண்ணும் தப்பு இல்லை. சொல்லி கொடுக்குற அவ்வளவு.
அந்த பாதை விடுங்க.
இதுல போடுறேன், நீ போயிரு முன்னாடி போயிரு.
சரியா?
மாத்திரம்
ஆமா, மாத்திரம் நீங்களும் மாத்தி போடுறீங்க.
ரெண்டாவது பட்டன். நன்றி.
நம்மள்த
ஆஹ் சரி சரி சரிங்க பாட்டி.
ஆஹ் இதான் உங்க வாயில இருந்து வருதுங்களா, ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க எல்லாம் மாறிட்டீங்கன்னா நாடே வந்து அவ்வளவுதான், எல்லாரும் மாறிட்டாங்கன்னு அர்த்தம்.
வீரப்பனார் ஐயா தெரியுங்களா? அவங்க பொண்ணுதான்.
சரிங்களா?
பண்ணுங்க ஐயா. இதுதான் நம்ம சின்னம், மைக்கு சின்னம். ரெண்டாவது இடத்துல பொட்டியில
ரெண்டாவது இடம் பாட்டி. வரேன், போயிட்டு வரேன், கை விட்டுற கூடாது. ஆஹ் சரி
போயிடுங்க. அப்புறம்
மா, ஒரு தடவை மாத்தி போடுங்க, வாய்ப்பு தாங்க. இந்த பிள்ளைங்களுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கோம். அடுத்த தலைமுறை எப்பதான் அதிகாரத்திற்கு வர்றது? நம்ம வீட்டு பிள்ளைங்கள அதிகாரத்துல உட்கார வச்சு பாருங்க, அப்பதான் தெரியும்.
பொண்ணுதான்.
சரிங்களா? வரேம்மா.
லேடிஸ் மைக் சின்னம் நம்ம சீமான் அண்ணன் கட்சி, நம்ம கட்சி.
அண்ணா போயிட்டாருண்ணா.
நாலு பேர் முன்னாடி போங்க.
ஒரு வாய்ப்பு கொடுத்தாதானக்கா தெரியும் அடுத்த தலைமுறை வந்து என்ன பண்றாங்க. கொடுத்தவங்களுக்கே வாய்ப்பு கொடுக்குறோம், அவங்கதான் ஒண்ணும் பண்ணலையே, நமக்கு தான் தெரியுது இல்ல.
பெண்கள் வந்து
அந்த நூறு நாள் திட்டம், மாசம் ஆயிரம் ரூபாய் இலவச பேருந்து தவிர ஏதாவது பண்ணிருக்காங்களா? இது மட்டுமே நம்ம வாழ்க்கை கிடையாது. இதெல்லாம் அடிப்படை தேவைகள்லாம் சரி பண்றதுதான் ஒரு தலைவனோட வேலை. அதை செய்யறதுக்கு தான் வரோன்றோம். ஒரு வாய்ப்பு தாங்க, சரிங்களா? ரெண்டாவது இடம்
போயிட்டு வரேன். மைக் சின்னம் சீமான் கட்சி, நம்ம கட்சி. ரெண்டாவது இடம் ரெட்டலை இல்ல போட்டுருங்க. ரெண்டாவது இடம்.
பத்தி சொல்லிடுங்க. நீங்க போட்டுருவீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப நீங்க வந்து இன்னும் ஒரு பத்து ஓட்டை மாத்தி தரணும், சரியா? வரேன்.
மைக்கு சின்னம். ஒரு தடவை நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க அதிகாரமே கொடுத்தது இல்ல. ஒரு தடவை கொடுத்துதான் பாருங்களேன். ஒரு ரெண்டு வருஷம் தானே கேக்குறோம். அந்த ரெண்டு வருஷத்துல நாங்க என்னென்ன பண்றோன்றத பார்த்துட்டு கூட நீங்க அடுத்த தேர்தல்ல யோசிச்சு போடுங்க. இந்த தடவை நம்பி ஒரே ஒரு தடவை ஓட்டை மட்டும் போட்டுருங்க. ரெண்டாவது இடத்துல மைக் சின்னம். பெண்களுக்கான பாதுகாப்பெல்லாம் உறுதிப்படுத்துவோமா. டாஸ்மார்க் எல்லாம் மூடி காட்டுறேன். ஒரு வாய்ப்பு தான் கொடுத்துங்களா? நிஜமாவே தான்.
அதுக்கு ஓட்டு ஓட்டு உங்களுக்கு
நீங்க மத்த மத்த மத்தவங்க கண்டிப்பா.
மூடிடுங்க. ஓட்டு எல்லாம் உங்களுக்கு.
சரி சரி, அதுக்குதாம்மா ஒரு அதிகாரம் கொடுங்கம்மா, அதுக்குதான் ஒரு அதிகாரம் கொடுங்கன்னு கேக்குறோம்.
கண்டிப்பா அதுக்காக.
இப்போ நாங்க வந்து அதிகாரத்துக்கு வரல, ஒரு எம்எல்ஏ ஆகல, எந்த எதுவுமே நீங்க இது வரைக்கும் எங்களுக்கு ஓட்டு செலுத்துனது இல்ல. அப்படி இருக்கும்போது நாங்க போராட்டம் பண்ணி தமிழ்நாடு முழுக்க ஐநூறு டாஸ்மார்க்க மூடி இருக்கோம்மா. அப்போ ஒரு அதிகாரத்துல நீங்க கொடுத்துட்டீங்கன்னா எப்படி இருக்கும்னு பாருங்க. என்னால மொத்த தமிழ்நாடும் மூட முடியாது, விக்கிரவாண்டியில நான் மூடிடுவேன். ஏன்னா இந்த தொகுதிக்கு தானே நான் எம்எல்ஏ வரப்போறேன். அப்போ முழுக்க முழுக்க இந்த தொகுதியில ஒரே ஒரு டாஸ்மார்க் இல்லாம நான் மூடி காட்டுறேன். மத்தவங்க எல்லாம் வந்து பேசுவாங்க, அந்த அரசியல்வாதி மாரி நினைச்சிடாதீங்க. என்ன உங்க வீட்டு புள்ள உண்மைய பேசிக்கிட்டு இருக்கேன். நம்பி ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்க நம்பிக்கை ஒருபோதும் நான் வீணடிக்க மாட்டேன். சரிங்களா? வரேம்மா.
ஆ, இயல்பா நில்லுங்க.
ரெண்டாவது இடம்
இயல்பா பேசுற மாதிரி இரு. இப்படி இப்படி இருந்து இயல்பா பேசுற மாதிரி
அதான் கொடுத்துட்டேனே. சரிம்மா, ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நம்பிக்கையோட இருங்க.
அக்கா, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. காசெல்லாம் கொடுப்பாங்க.
சரி.
காசு வாங்கி வச்சுட்டு மாத்தி போடுங்க. காசு கொடுத்து கொடுத்து அவங்க பண்ற தப்ப மறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் வேலை. ஒழுங்கா செஞ்சிருந்தா அவங்க காசே கொடுக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது இல்ல? சொல்லிட்டேன், உங்க கையில தான் இருக்கு. நம்ம பிள்ளைங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் படிக்கணுமா குடிக்கணுமான்னு சிந்திச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க. சரிங்களா? வரேன். பாப்பா, ஒரு தடவை மாத்தி போடுங்க. என்ன படிக்கிறீங்க? நர்சிங்க. எந்த ஊர்ல? திருச்சியில ஒர்க் பண்ணீங்களா? சரி, விக்கிரவாண்டி தானே? விக்கிரவாண்டியில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, ஸ்கூல் படிச்சவங்களாம், உங்க வயசு இருக்கவங்க எல்லாம், எல்லாத்தையும் சொல்றீங்க சரியா? நம்ம தலைமுறையில எல்லாம் இந்த கட்சியில தான் இருக்கணும்.
ஆத்தா வாங்க.
வேற எந்த கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம்னு இருக்கிறீங்க? இல்ல இல்ல, மைக்கு சின்னம் தானே?
சீமானன் தானே?
சரி,
இந்த அம்மா வாங்கம்மா. உங்க பொண்ணா பேத்தியா? பொண்ணு பாருங்க நர்ஸா இருக்கு.
எல்லாத்தையும் போன் பண்ணி சொல்லுங்க.
இவங்களும் டாக்டர் தான். இவங்களுக்கு சரி வா.
ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. எல்லாத்தையும் சொல்லிடுங்க. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, ஸ்டேட்டஸ் வைக்கணும், எல்லார்கிட்டயும் சொல்லணும். சரியா? அது நம்ம கடமை, என்னுடைய கடமை இல்ல, நம்ம எல்லாருடைய கடமை.
சொல்லுங்கம்மா. ஒரு டைம் மாத்தி போடுங்க.
சரியா?
ஆ?
திரும்பி போகும்போது அவங்க ப்ரேயர் பண்றாங்க. நீங்க மட்டும் உள்ள போயிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு வாங்க.
ஆ.
இன்னும் கொஞ்சம் வேணும். இன்னும் ஒரு செம்பு இருக்கா? ஆ இருந்து எடுத்து
உட்கார்றியா? உட்கார உட்கார ரெண்டு நிமிஷம்.
என்னடா
வெயில் அதிகமாக இருக்கு.
ம்
குடி குடி, நான் வாங்கிக்கிறேன்.
போதுமா போதுமா, வருதுமா வருது. வாங்கி வாங்கி இன்னும் குடிங்க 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 குடிங்க.
என்ன குடிக்கணும்? குடி, எவ்வளோ
நினைக்கிறீங்களா? நானே தான். எது உங்க வீடு? அது அங்க இருக்கா? அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்களா? சரி வாங்க. ஆ இரு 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 வரேன். அம்மா ஒரு வாய்ப்பு தாங்கம்மா. அடுத்த தலைமுறைக்காகவாவது ஒரு வாய்ப்பை மைக் சின்னத்துல கொடுத்துருங்க.
சரி
இல்லாட்டி அவங்க இந்த குழந்தைக்கு எதுவுமே மிச்சம் மீதி இருக்காது. நம்ம வாழ்ந்தாச்சு, அவங்களுக்கு மிச்சம் மீதி விட்டுட்டு தானே நம்ம போனோம். ஒரு வாய்ப்பு கொடுத்துருங்க.
சரிங்க சரிங்க.
ரெட்டையில வேற வரைஞ்சிருக்கீங்க, ரெட்டையில நிக்கல.
அது யாரோ நாங்க வீட்டுல இல்ல, நாங்க போய் எங்க
வரைஞ்சிரு.
அந்த நேரத்துல
அப்பா முன்னாடி
நாங்க
வரைஞ்சிட்டாங்களா?
போனது.
மெட்ராஸ்ல இருக்கோம். இப்ப எங்க மாமியார் இறந்துட்டாங்கன்னு வந்துருக்காங்க, யாரோ எழுதிட்டு போயிட்டு இருக்காங்க வீட்டுல.
ஆ சரி, அப்ப நீங்க மைக்குக்கு தான் சரியா? சரி வரேன். ஆ தூங்குறாரு, இல்லாட்டி வாங்கியிருக்கலாம்.
தம்பி பேர் என்ன?
கோகுல் பிரசாத்.
கோகுல் பிரசாத்.
சரி
கோகுல்,
ஆ தூங்குறாரு தூங்குறாரு.
திரும்பிடலாம் திரும்பிடலாம்.
அதானா?
ஆ தனித்தனியாக இருக்குதான் வேணான்றாரு அந்த தம்பி.
ஆ சாரி சாரிங்க.
இப்படியே இப்படியே திரும்பிடலாம்.
அதான் அந்த தம்பி கூப்பிட்டு போனான் வீட்டுக்கு.
ஆ சரி போங்க போங்க.
என்னடா நீ கூப்பிட்டு தானே வந்தேன். சரி உங்க அம்மா அப்பாட்ட சொல்றியா? மைக்ல ஓட்டு போட சொல்லணும். எதுல?
மைக்ல.
மைக்கு சின்னம் அத கையில இருக்கு பாரு, ரெண்டாவது இடத்துல இருக்கு, ரெண்டாவது வரிசையில இருக்குன்னு சொல்லணும். சரியா? எல்லாரும் சொல்லுவீங்களா? இல்லைன்னா சாப்பிடக்கூடாது, அடம் பிடிக்கணும். அக்காவுக்கு தான் ஓட்டு போடணும் இந்த தடவைன்னு சொல்லணும். ஏன் சொல்லு? அக்கா தான் உங்களுக்காக வந்து நல்ல படிப்பெல்லாம் கொடுக்க போறேன், நல்ல மருத்துவத்தை கொடுக்க போறேன், நல்ல காத்தெல்லாம் சுவாசிக்கணும்ல, நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிடணும்ல, அது எல்லாத்துக்கும் நாங்க எல்லாரும் தான் உங்களுக்கு செஞ்சு தர போறோம். அதனால நீ சொல்லணும் சரியா? நீயும் சொல்லணும்டா. எல்லாருக்கும் பாய்.
குழந்தைங்க மட்டும் இருக்கீங்க, கவனமா விளையாடுங்க. அப்பா அம்மா இல்ல, அடுத்து ஓடி அடிக்கூடாது, சரியா? வேலைக்கு வேலைக்கு.
எதுக்காக
தான் தந்தை விட்டு சென்ற லட்சியத்தை நிறைவேற்றி காட்டுவேன் என்ற லட்சியம் உறுதியாக உங்களுக்கு எல்லாரும் அன்பு.
இங்க வேலை செய்றீங்களா? சூப்பர் சூப்பர்.
நன்றி நன்றி. நம்ம கட்சி.
அம்மா அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. ஒரு ரெண்டு ஆண்டு தானமா இன்னும் பாக்கி இருக்கு. ஒரு எம்எல்ஏ தானே தேர்ந்தெடுக்க போறீங்க, ஒரு இடைத்தேர்தல் தானே. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிகளுக்கும் கிடைக்காத வாய்ப்பு இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நமக்கு கொடுத்திருக்கு. அதனால இந்த ஒரு தடவை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு நல்லவங்களை தான் தேர்ந்தெடுத்து பாருங்களாமா. மொத்தமா இருநூத்தி முப்பத்தி நாலு வரும்போது நம்ம வந்து யோசிக்கலாம். இப்ப ஒரு தடவை இந்த எளிய மகளுக்கு, தமிழ் பெண்ணுக்கு, ஒரு படிச்சவங்களுக்கு, நேர்மையானவங்களுக்கு வாக்கு செலுத்தி தான் பாருங்களேன். இந்த ரெண்டாண்டு கொடுத்துருங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இருநூத்தி முப்பத்தி நாலு வரும்போது யோசிக்கலான்னு. அத யோசிக்க விடாம பண்ணுவோம். காரணம், நீங்களே எங்களை தேடி வந்துருவீங்க. உங்களுக்கு யாருக்கு வாக்களிக்கலாம்ன்றதை நீங்க யோசிக்கவே மாட்டீங்க அடுத்த தேர்தல்ல. அதற்கு ஒரு முன்னோட்டமா இந்த ரெண்டு வருஷத்தை கொடுங்கன்னு தானமா கேக்குறோம். இதுக்கு முன்னாடி ஏதேதோ கட்சிக்கு போட்டுட்டோம், எது எதுக்கோ காரணம் காட்டி நம்ம போட்டாச்சு, காசு கொடுத்தாங்கன்னு போட்டோம், கணவர் சொன்னாங்கன்னு போட்டோம், மத்தவங்க எல்லாம் சொன்னாங்கன்னு போட்டோம். இந்த ஒரு தடவை உங்க வீட்டு பிள்ளைங்களுக்காகத்தான் வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன். அவங்களுக்காக நான் இந்த ஓட்டை போட போறேன், இந்த ஓட்டை அவங்களுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தடவை மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்கம்மா. மற்ற எம்எல்ஏ போல இல்லாம உண்மையாவே நல்லது பண்ணுவேன், உண்மையாவே எல்லா செயல் திட்டங்களையும் நிறைவேற்றி காட்டுவேன், உண்மையாவே டாஸ்மாக்க மூடி காட்டுறேம்மா, டாஸ்மாக்க மூடி காட்டுறேன். ஒரே ஒரு டாஸ்மார்க் இல்லாத ஒரு விக்கிரவாண்டி தொகுதியா நான் இந்த தொகுதியை மாற்றி காட்டுவேன்னு உறுதி அளிக்கிறேன். மத்த அரசியல்வாதிகளை போல நினைச்சிடாதீங்க. ஆமா இப்படித்தான் சொல்லுவாங்க, ஆனா மூட மாட்டாங்க. அப்படி இல்லை. நாங்க முதல்ல நாங்க அரசியல்வாதிகளே இல்லம்மா. ஒரு தலைவர்னா தேர்தல் அப்ப மட்டும் மக்களை பத்தி சிந்திக்க கூடாது. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் மக்களுக்கு என்ன நல்லது பண்ணலான்றத பத்தி யோசிக்கிறவர் தான் உண்மையான தலைவர். அப்படித்தான் நாங்களும் இருக்கிறோம். நீங்க எத்தனை ஆண்டு கைவிட்டாலும் பதிமூன்று வருஷமா நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். பதிமூன்று வருஷமா நீங்க புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருந்தா நாங்க உங்க முன்னாடி வந்து நின்னு நின்னு வாய்ப்பு கேட்கிறோம், பேரன்பு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எத்தனை தடவை கைவிட்டாலும் நாங்க அவங்களை கைவிட மாட்டோம்னு வந்து நிக்கிறோமே. இப்பவே தெரியலையா நாங்க மற்ற அரசியல்வாதிகளை போல கிடையாது. அதனால ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்க, என்னால முடியும், என்னால டாஸ்மாக்க மூட முடியும். நானும் நீங்களும் சேர்ந்து போய்தாம அதை மூட போறோம். என்னுடைய அதிகாரம் இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட அனைத்து டாஸ்மார்க்கையும் மூடக்கூடிய அதிகாரம் எனக்கு இருக்கு, ஒருவேளை சட்டமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கக்கூடிய பட்சத்துல. அதனால ஒரு வாய்ப்பு கொடுத்து வெல்ல வைங்க. பெண்களே பெண்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கலன்னா வேற யாருதாம்மா கொடுப்பா? இந்த வேறாத வெயிலையும் வந்து நின்று கத்துறோம்னா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கொள்ளையடிக்கிறதுக்காகவோ பணம் சேர்த்து வைக்கவோ சொத்து குவிச்சு சொத்து குவிச்சு வச்சுக்கவோ எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு வந்து பெரிய மாளிகை கட்டி கொடுக்கவோ இதெல்லாம் எங்க எண்ணம் கிடையாது. ஒரே எண்ணம், மக்களுக்கு நல்லது செய்யணும், அடுத்த தலைமுறைக்காக ஒரு தகுதியான பூமியா இந்த பூமியை மாத்தி காட்டணும்ன்றதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம். அதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த வாய்ப்பை தவற விட்டீங்கன்னா அடுத்து ஒரு வாய்ப்பு கிடைக்காதுங்க ஐயா. அடுத்த தேர்தல்லாம் களம் எப்படி மாறும், எந்த அளவுக்கு பணப்புழக்கம் இருக்கும், எந்த அளவுக்கு மக்களை ஏமாத்துவாங்கன்றது தெரியல. அதை நம்ம அப்புறம் பாத்துக்கலாம். அப்ப அதை விட நாங்க வலிமையா வந்து காட்டுறோம், அது வேற விஷயம். ஆனா இந்த ஒரு தடவை கொடுத்து பாருங்களேன், எல்லா தொகுதிகளும் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இந்த விக்கிரவாண்டி தொகுதியை நான் மாற்றி காட்டுறேன். எல்லாருமே வந்து நம்ம தொகுதியை பார்த்து ஏங்குவாங்க, இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு தொகுதி நம்ம கிட்ட இங்க இப்படி ஒரு இடத்துல நம்ம இல்லாம போயிட்டோமேன்ற அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேன். ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. தம்பிங்களா வீட்டுல எல்லாரும் போய் அப்பா அம்மா கிட்ட மைக்கில ஓட்டு போட சொல்லுங்க. உங்களுக்காக அரசியல் பண்றது அது நாங்க மட்டும்தான்ப்பா. மத்தவங்களாம் அவங்க அவங்களோட பிள்ளைகளுக்காகவும் அவங்க சந்ததியினருக்காகவும் தான் அரசியல் பண்றாங்க.
பொதுநலமா அரசியல் பண்றது, அனைத்து உயிர்களுக்கும் அரசியல் பண்றது அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மக்களுக்காக மட்டும் இல்ல இந்த அரசியல், இந்த மலைக்காகவும் மரத்துக்காகவும் இந்த மீட்குங்க. சிந்திச்சு வாக்கு செலுத்தணும். நீங்க தான் சிந்திச்சு வாக்கு செலுத்தணும், சரிங்களா? அவங்களுக்கான பாதுகாப்புலாம் நாளைக்கு உறுதியா இருக்குமான்றத சிந்திச்சுக்கோங்க. அவங்களுக்காக ஒரு திருமணம் நடக்கணும்னா ஒரு நல்லவங்களை தானமா தேர்ந்தெடுக்கிறீங்க. எந்த குடி பழக்கமும் இருக்கக்கூடாது, எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாதுன்னு தானே ஐயா பாக்குறோம். அதுக்கான ஒரு தலைமுறையை உருவாக்கணும்னு தான் சொல்றோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பள்ளி பசங்களுடைய
வாருங்கள் அ- அம்மா மறந்துடாதீங்க, நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம் வரிசை எண் ரெண்டுல அம்மா கிட்ட சொல்லிடு. மறந்து லஞ்சம் கொடுக்கும். எப்படி நான் ஆயிரம் ரூபாய் தரேன், நீ மறக்காம இந்த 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 சின்னத்துக்கு வாக்கு செலுத்துறேன்னு கேட்கும். அப்படி பண்ணாதீங்க. அந்த காசு நம்ம காசு தான், நம்மளுடைய வரி பணம் தான்.
ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்கம்மா, மாத்தி போடுங்க.
நூறு.